Hi friends, welcome to my channel swarnascraftcorner. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக ஒரு ஃப்ளவர் பண்ண போகிறோம். அது ரொம்பவே ஈஸி. இந்த வெங்காயம் தோல் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ரொம்பவே ஈஸி, ரொம்ப திங்ஸும் ஒன்றும் தேவையில்லை. ஈஸியாக நம்ம இதை செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த தோலை வந்து கொஞ்சம் நம்ம டிசைனாக ஒரு ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப நல்லா ஒரு சூப்பராக ஒரு பூ பண்ணிடலாம் நம்ம. ரொம்ப ஈஸியாக இருக்குது. ரொம்ப ஸ்லோவாக இப்படி நம்ம இதுக்கு ஒரு ஷேப்பாக கட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் வெங்காயத்தோல் வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நம்ம எவ்வளோ பூ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு காட்டன் பீஸ் தான் எடுத்திருக்கேன். இது மேலே கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணுறேன். இது வந்து இப்படி ஒரு ஸ்டிக் எடுத்திருக்கேன். இது எப்படி நம்ம இதில் ஒட்டிடலாம். இப்படி ஒட்டிடணும். இப்போ இதில் மேலே க்ளூ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கடுகு எடுத்திருக்கேன். நம்ம கிச்சனில் எப்பவும் இருக்கும். இது இப்படி லைட்டாக இப்படி டச் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இந்த தோலில் கம் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் இப்படி கீழே வச்சு ஒட்டிடணும். இதே மாதிரி இன்னொரு பீஸ் உங்களுக்கு கம் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒட்டிடணும்.
இப்போ பாருங்கள், சூப்பராக ஒரு ஃப்ளவர் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. பார்க்குறதுக்கே ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. யாருமே சொல்ல மாட்டாங்கன்னு இது வெங்காயம் தோலோட இதை செஞ்சுருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்க. இப்போ இதை நம்ம லைட்டாக இப்படி கட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். டைட்டாக கொஞ்சம் கட்டிடணும். இதை மீடியம் டைட்டில் கட்டணும், ரொம்பவும் ப்ரெஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது போல் நான் இன்னமும் செஞ்சு வச்சுருக்கேன். ஃபெவிகால் போட்டதுக்கப்புறம் நல்லா காய் விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது போல் நான் செஞ்சு வச்சுருக்கேன். ரொம்பவே ஈஸி. உங்கள் வீட்டிலே வெங்காயம் தோல் இருந்தால் இந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே அழகான ஒரு பூ ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அழகாகவே ஃப்ளவர் வாஷ்குள்ளே வைக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.